இப்ப எந்த தர்மத்தை அறிந்த பிறகு அந்த தர்மத்தை உடைய தர்மி, ஒரு மாடு இருக்கு, மாடுனா அர்த்தம் கழுத்து சார் நன்னா தூங்கும் சார், சாஸ்திராதிபத்துவம் இருக்கும், நாலு கால் இருக்கும், ஒரு வால் இருக்கும் என்பதாக அந்த தர்மத்தை அந்த மாட்டுக்கு நாம் அறிகிறோம். இந்த தர்மத்தை தெரிந்து கொள்ளாமல் தர்மியை தெரிந்து கொள்ள முடியாது. தர்மத்தை உடையது தர்மி, குண்டலத்தை உடையவன் குண்டலி, சக்கர சத்திரம் குடையை உடையவன் சத்திரி, தண்டத்தை உடையவன் தண்டி. அந்த மாதிரி என்ன அர்த்தம்? தர்மத்தை உடையது தர்மி. இப்போ ஒரு தர்மம் தெரிந்து விட்டது. ஒரு குடம்னா கழுத்து சிறுத்திருக்கும், வாய் பெருத்திருக்கும். அப்புறம் அந்த குடம் எப்படி? அது செங்கல்ல, அந்த குடத்தை சிமெண்ட்ல பண்ணலாம், மண்ணுல பண்ணலாம், பீங்கான்ல பண்ணலாம், களிமண்ல பண்ணலாம், அந்த குடத்துல வெள்ளியில பண்ணலாம், தங்கத்துல பண்ணலாம், பித்தளையில பண்ணலாம், செம்புல பண்ணலாம் அப்படின்னு மேற்கொண்டு அந்த குடத்தை பற்றியதான பல விஷயங்கள் தெரிகிறது. இன்னொரு விஷயம் இருக்கு, என்னது? அந்த குடத்துல தண்ணீர் கொண்டு வரலாம், அந்த குடத்துல இருந்து பாலை கறந்து வைக்கலாம், ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி வீதியில இப்ப பாசுரத்தை அந்த குடத்தை வச்சுட்டு எக்ஸாம்பிள் சொல்லலாம் அப்படின்னு நிரூபித்த ஸ்வரூப விசேஷணங்கள். ஒரு தர்மம் தெரிந்து கொண்ட பிறகு அந்த தர்மத்தின் மேன் மேலும் விஷயங்களை அறிவதற்கு அறிவது என்பது நிரூபித்த ஸ்வரூப விசேஷணங்கள் என்பதாக சொல்றோம். அப்ப பிராட்டி என்பவள் யாருன்னா பெருமாளை நாம் அறிவதற்கு அவள் தான் ஸ்வரூப நிரூபக தர்மம். பிரபேவ திவசேஷஸ்ய ஜோத்ஸ்ரேவ ஹிமதீதிதேஹே அஹந்தயா வினாஹம் ஹி நிரூபாக்கியோ ந சித்யதி அஹந்தா பிரம்மணஸ்தஸ்ய சாஹமஸ்மி சனாதனி அகமர்த்தம் வினாஹந்தா நிராதாரா ந சித்யதி. பிரமாணம். பிரபேவ திவசேசஸ்ய, சூரியனுடைய ஒளி போல அவள் விளங்குகிறாள். சந்திரனது நிலவு, அந்த குளிர்ச்சி, அந்த குளிர்வை போல. அகந்தை இல்லாமல் அகம் என்பது சித்திக்காது. அகந்தைனா நமக்கு வந்திருக்கக்கூடிய பிரைடுன்னு அர்த்தம் இல்லை. அகம், அகந்தா, அகம் என்னும் தன்மை, நான் என்னும் தன்மை. இந்த இடத்துல அகந்தை, பிரைட் அப்படின்றத அர்த்தம் வச்சுக்கூடாது, அந்த அர்த்தம் பண்ணக்கூடாது. பிரபேவ திவசேசஸ்ய ஜோத்ஸ்னேவ ஹிம தீதிதேஹே, சந்திரனுடைய குளிர்ச்சி போல. அகந்தையா வினா அகம், அகந்தையா அகம், அகந்தையா அகம் வினா, பெருமானுக்கு அகமாயிருக்கக்கூடிய அகம் நான் இல்லாமல் ந சித்தியதி, அந்த இறை தத்துவம் என்பதே கிடையாது. எவ்வளவு சூக்ஷ்மமான விஷயம் இந்த லக்ஷ்மி தத்துவம். அந்த பிராட்டி என்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு தத்துவம் இருக்கு. அந்த தத்துவத்தை எவ்வளவு அழகா பட்டர் சாதிக்கிறார். பட்டர் சாதித்த விஷயத்துல பெருமாள் என்ன பண்றார்? எப்பொழுது சுவாமி தேசிகன் என்ன பண்றார்? எல்லா இடத்துலயும் நிரூபணம் பண்ணி கேட்கிறார். அதான் ஸ்ரீ தத்துவம்னு நாம சொல்றோம். ஸ்ரீ தத்துவம் அகந்தையா அகந்தையா வினாகம், இந்த அகம் என்பது இல்லாமல், அந்த அகந்தா என்பது இல்லாமல் அகம் என்பதை உணர முடியாது. அப்ப விராட்டி இல்லாமல் லட்சுமி பெருமாளை உணரவே முடியாது. அப்ப விராட்டி இல்லாமல் பெருமாள் ஒரு தத்துவத்தை பத்தி பேசப்பட முடியாது.
நம்ம சம்பிரதாயத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய பொக்கிஷம் சுவாமி இதெல்லாம் லக்ஷ்மி தத்துவம்ன்றது. இப்ப நமக்கு ஒரு அகந்தை வரணும். நமக்கார நிகர் நானிலத்தே. ஏன் அப்படின்னா ஸ்ரீபாஷ்யக்காரருடையதான திருவுள்ளத்தை அனுசரித்து பிரவகிக்கக்கூடிய சுவாமி தேசிகனுடைய ஸ்ரீசுக்திகளில் ஆழங்கால் பட்டிருப்பவர்கள் நாம். தேசிகன் பட்டருடையதான வழியில் நமக்கு இதனை புரிய வைக்கிறார் என்பது நமக்கு எவ்வளவு பெரிய பாக்கியதான விஷயம். அகந்தா பிரம்மணஸ்தஸ்ய சாஹமஸ்மி சனாதனி அகமர்த்தம் வினாஹந்தா நிராதாரா ந சித்தியதி. அகம் என்னும் பொருளின்றி அகந்தா சித்திக்காது. அப்ப அப்பரம்பொருளுக்கு நான் நிராதா நான் எப்பொழுது நிரந்தரமான ஒரு அகந்தையா இருக்கிறேன் என்று பிராட்டியே சொல்றா லட்சுமி தந்திரம். அகந்தா பிரம்மணஸ்தஸ்ய சாஹமஸ்மி சனாதனி அகமர்த்தம் வினா அகந்தா நிராதாரா ந சித்தியதி. இல்லையா? இப்படி பரம்பொருள் ஸ்ரீயப்பதியாகவே தோன்றுகிறது. இப்படி ஸ்ரீயப்பதியாக தோன்றும் அந்த பரம்பொருள் திருமகள் கேள்வளாக திகழ்கிறது. அதான் சுவாரஸ்யம்.